பிரியமானவர்களே, ஆண்டவர் ரட்சகரான இயேசுவின் நாமத்தினாலே இதனாலே தேவ சபையில கூடி வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் அஹ், நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை அவரை ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துவாராக. அல்லேலூயா. கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கட்டும். ஆவியான பலமான காரியங்கள் செய்து அவர் நம்மை நடத்துவாராக. பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு சிலுவையிலே அறையப்படுவதற்கு முன்பதாக பிரியமானவர்களே, நான்கு பேருடைய நிலைமைகள் என்ன என்பதை குறித்து வேதத்தின் மூலமாக நாம் ஆராய்ந்து பார்க்கும்படியாக இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் நடந்த மத ரீதியாக நடந்த மூன்று விசாரணை என்ன, அரசியல் ரீதியாக நடந்த மூன்று விசாரணை என்ன, ஆண்டவர் எப்படி அலைக்கழிக்கப்பட்டார் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நாம் தியானித்து ஏழு வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லும்படியாக இருக்கிறோம். அல்லேலூயா. வார்த்தை மூலமாக கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. முதலாவதாக என் ஆண்டவராய் இயேசுவுடைய ஆசை ஒன்று இருந்தது. கடைசியாக தன்னுடைய ஆசையை தன்னுடைய சிஷ்யர்களுக்கு கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். ஆண்டவர் அவர் விரும்பின ஒரே ஒரு ஆசை, தன்னுடைய ஊழியத்தின் இறுதி நாட்களில் கர்த்தர் விரும்பின ஒரு ஆசையை தன்னுடைய சிஷ்யர்களுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினார். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். லூக்கா இருபத்தி இரண்டாவது அதிகாரம், லூக்கா இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நான் பாடுபடுவதற்கு முன்னே உங்களுடனே கூட இந்த பஸ்காவை புசிக்க மிகவும் ஆசையாக இருந்தேன்.
அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நான் பாடுபடுவதற்கு முன்னே உங்களுடனே கூட இந்த பஸ்காவை புசிக்க நான் ஆசையாக இருந்தேன். அல்லேலூயா. அவர் அவரை நோக்கி, யாரை நோக்கி? அதுக்கு முந்தைய வசனம் சொல்லுது, அவர் பன்னிரண்டு பேரோடு பந்தி இருந்தார். அந்த பன்னிரண்டு பேரோடு அவர் பந்தி இருந்த வேளையில அந்த பன்னிரண்டு பேரை பார்த்து ஆண்டவர் சொல்ற ஒரு காரியம் என்ன தெரியுமா? நான் பாடுபடும்படியாக இருக்கிறேன், நான் மரணத்தின் மேலே போகும்படியாக இருக்கிறேன், ஆனா அதற்கு முன்னால நான் உங்களோடு கூட அந்த பந்தியை நான் ஆசரிக்க நான் ஆசையாக இருந்தேன் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய ஆசையை அவர் வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. அதுதான் கடைசி, கர்த்தருடைய கடைசி ஆசை. அதுதான் கர்த்தர் இந்த உலகத்தில் விரும்புகிற ஒரு காரியம் பிரியமானவர்களே. ஆனால் ஆண்டவரோடு பனிரெண்டு பேர் பந்தி இருந்தார்கள். இந்த பனிரெண்டு பேருடைய நிலைமை என்ன? முதலாவது சீஷருடைய நிலைமை குறித்து நாம் பார்க்கும்படியாக இருக்கும். ஆண்டவர் பனிரெண்டு பேரோடு கூட இணைந்து அந்த பண்டிகை அந்த பண்டிகை ஆசரிக்க அவர் ஆசையுள்ளவராக இருந்தார். பனிரெண்டு பேரோடு அந்த பண்டிகை அவர் கொண்டாடி கொண்டிருக்கிறார். அவருடைய ஆசையை அவர் நிறைவேற்றிக் கொண்டு, ஏன்னா இனி இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் சீஷர்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. இனி இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் சீஷர்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. என் ஆண்டவர் இனி சீஷரோடு இருக்கிற காரியம் மிக குறைவு. இனி அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அவர் பெற்றுக்கொள்ளப் போவதில்லை.
எனவே அவருடைய கடைசி ஆசையை அவர் நிறைவேற்றிக் கொண்டிருந்த ஒரு நேரம், கடைசியாக அவருடைய ஆசை அதுதான், எல்லாரும் ஒன்றாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க, அல்லேலூயா. எல்லாரும் எப்படி இருக்கணும்? ஒன்னா இருக்கணும். ஏன்னா பன்னிரெண்டு பேரை தேர்ந்தெடுத்தது நான், நம்ம எல்லாரும் ஒன்றாக இருக்கணும்னு சொல்லி அந்த பண்டிகை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆனா நடந்த காரியம் என்ன தெரியுமா? முதலாவது சிஷ்யருடைய நிலைமை பார்க்கும் போது அந்த பனிரெண்டு பேர்ல ஒருவன் ஆண்டவரை காட்டிக் கொடுக்கிறவனாக மாறினான். அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆண்டவரோடு கூட இருந்தவன் தான், கர்த்தரோடு கூட இருந்தவன் தான், அவரோடு கூட மூன்று ஆண்டுகள் ஊழியத்தை நிறைவேற்றினவன். ஆண்டவர் பிரியமா எங்கெல்லாம் சென்றார் அங்கெல்லாம் சென்றவன். ஆண்டவருடைய சமூகத்தை அதிகாரத்தை பெற்று ஊழியம் செய்தவன். ஆண்டவருடைய அதிகாரத்தை பெற்று பிசாசுகளை துரத்தும்படியான அந்த கிரியைகளை நடப்பித்தவன் யூதாஸ். ஆனால் இப்போ நடக்கிற காரியம் என்ன? இயேசுவை அவன் காட்டிக் கொடுக்கிறான். அல்லேலூயா. அந்த இருபத்தி ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது வசனத்தை வாசிக்கும். மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது வசனத்தை வாசிக்கும் போது அவரை காட்டிக் கொடுக்கிறவன்,
அவரை காட்டிக் கொடுக்கிறவன் நான் எவனை முத்தம் செய்கிறவனோ
நான் யாரை முத்தம் செய்கிறவன்
அவன்தான் அவனை காட்டிக் கொள் பிடித்துக் கொள்ளும் பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு அடையாளம் சொல்லியிருந்தான்
அவன்தான் என்று அவனை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அவனுக்கு அடையாளம் சொல்லி இருந்தான்.
சொல்லியிருந்தான். உடனே அவன் இயேசுவிடத்தில் வந்து, ரபி வாழ்க என்று சொல்லி அவரை முத்தம் செய்தான்.
உடனே அவன் இயேசுவிடத்தில் வந்து ரபி வாழ்க என்று சொல்லி அவரை முத்தத்தினாலே காட்டிக் கொடுக்கிறான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்லபடி இயேசுவோடு கூட சிஷ்யனுடைய நிலைமை புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு வார்த்தை சொல்லல, கூட இருந்துட்டு கூட இருந்துட்டு குழி பறிக்கிறான்னு சொல்றோம். நம்ம கூட தான் இருப்பாங்க, நம்ம கூட தான் எல்லாம் செய்வாங்க, நம்ம கூட தான் உறவாடுவாங்க, நம்ம கூட தான் இருப்பாங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கணும், யார் உங்களை தூக்கி மேல வைக்கிறாங்களோ அவங்க தான் முதல்ல உங்களை கீழே போடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம கூட தான் இருப்பாங்க, எல்லாரும் நம்ம கூட இருப்பாங்க. ஆனா அவங்க இருதயம் வேறுபட்டதாக இருக்கும். பன்னிரண்டு பேருடைய கர்த்தர் ஆசையாக அந்த பண்டிகை ஆசையை நினைத்தார், கர்த்தர் அதை செய்தார். ஆனால் ஒருவருடைய இருதயம் வித்தியாசமாக இருந்தது. ஒருவருடைய இருதயம் அந்த கூட்டத்தில் இருந்தாலும், இயேசுடைய அந்த ஆசை நிறைவேற்ற அந்த பன்னிரண்டு பேருக்குள்ள ஒருவன் இருந்தாலும், அவன் எப்பொழுது வகை தேடி இயேசுவை காட்டிக் கொடுக்கலாம் என்று சொல்ல வகை தேடிக் கொண்டிருந்தான். எப்படி அவனை காட்டிக் கொடுக்க முடியும்? ஒரு வஞ்சக இருதயத்தோடு ஒரு சிஷ்யனுடைய நிலைமை மாறினது. மொத்தத்தினால் இயேசுவை காட்டிக் கொடுக்கிறான். ஆனாலும் என் ஆண்டவருடைய அன்பு அவனே நேசித்தது. கர்த்தர் சொன்னா சிநேகிதனே என்று சொல்ல அழைக்கிறார். அல்லேலூயா. அடுத்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, சிநேகிதனே நீ எதற்காக வந்தாய்?
நான் ஏற்கனவே சொல்லிட்டான், நான் யாரு முத்தம் செய்யறனோ அவன் தான் அவனை பிடித்துக் கொள்ள. முத்தம் செய்த உடனே இயேசு அந்த கேள்வி கொண்டு யூதாஸ் பதில் சொல்ல முடியல. உடனே எல்லாரும் சூழ்ந்து அவனை பிடித்துக் கொண்டார். இது ஒரு சிஷ்யனுடைய நிலைமை. ஆண்டவர் அவனை சிநேகிதன் என்று சொல்லி அழைத்தார். பிரியமானவர்களே, ஒரு சம்பவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யூதாஸ் வாழ்க்கையிலே ஒரு சம்பவம் நடந்தது. என்ன செய்தார் தெரியுமா? ஆண்டவராய் இயேசு சிலுவைக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட போது மனஸ்தாபப்பட்டானே தவிர அவர் மனம் திரும்ப இல்லை. குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்து என்று மனஸ்தாபப்பட்டான். தெரியாமல் செய்துட்டேன், மனஸ்தாபப்பட்டான். யாரிடத்தில் பணம் வாங்கிறான் அவனிடம் போய் சொன்னான், குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்து தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னான். ஆனா அவன் எங்க வரல, இயேசுவிடத்துல வந்து செல்ல அவன் வரல. ஆனா இளையகுமாரனுடைய வாழ்க்கை நீங்க பாருங்க, அவன் மனஸ்தாபப்பட்டான். தகப்பனிடத்தில் வந்தான், தகப்பன் அவனை ஏற்றுக்கொண்டான். அல்லேலூயா. அவன் மனஸ்தாபப்பட்டது மாத்திரமல்ல, தகப்பனை தேடி வந்தான், தகப்பன் அவனை ஏற்றுக்கொண்டான். இங்க யூதாசை ஆண்டவர் நண்பன் என்று சொல்லி அழைக்கிறான். அவனுக்கு ஒரு தருணத்தை அவன் வைத்திருக்கிறான் ஆண்டவர். ஆனா அவனுடைய நிலைமை என்ன? காட்டிக் கொடுத்தான், மனஸ்தாபப்பட்டான், இயேசுவிட்ட என்ன செய்யல, வரல. அதனாலே அவன் அந்த பெரிய பாக்கியத்தை, தேவ ராஜ்யம் அந்த பாக்கியத்தை அவன் இழந்து போனான். இரண்டாவது நம்ம பார்ப்போம் சொன்னா, பேதுருவை குறித்து நம்ம பார்க்கணும். ஒருவனை காட்டி கொடுக்கிறான், ஒருவனை ஆண்டவரை மறுதளிக்கிறான். வேதத்தை வாசி மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் அறுபத்தி ஒன்பது முதல் எழுபத்தி ஆறு எழுபத்தி நான்கு வரை உள்ள வசனத்தை வாசிக்கும் போது மூன்று வேளை ஆண்டவரை அவன் மறுதளிக்கிறான். மூன்று வேளை பிரியமானவர்களே, ஆண்டவரை அவன் மறுதளிக்கிற காரியங்களை குறித்து வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது மாத்திரமல்ல, நீங்கள் கடைசியாக சொல்லும் போது ஆண்டவரை மறுதளித்தது மாத்திரமல்ல, அவரை சபிக்கவும் தொடங்கினான் என்று சொல்ல நாற்பத்தி ஏழாவது வசனம் நமக்கு சொல்லுகிறது. நீங்கள் சாரி எழுபத்தி நான்காவது வசனம் நமக்கு சொல்ல நீங்கள் அதை அறிந்து கொள்ள முடியும். மூன்று வேளை கர்த்தரை மறுதளிக்கிறான். ஆனால் அவனுடைய நிலைப்பாடு என்ன? அவன் இதற்கு முன்னால் ஆண்டவரை பார்த்து என்ன சொன்னான்? முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து வசனத்தை படிக்கலாம்.
இயேசு அவனை நோக்கி,
இயேசு அவனை பேதுருவை நோக்கி, இந்த ராத்திரியிலே சேவல் கூவுவதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
இந்த ராத்திரியிலே சேவல் கூவுவதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மெய்யாகவே உனக்கு
அடுத்த வசனம், அதற்கு பேதுரு, நான் உம்மோடு மரிக்க வேண்டியதா இருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்று சீஷர் எல்லா என்றார்.
அதற்கு பேதுரு, நான் உம்மோடே மரிக்க வேண்டியதாயிருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்றான்.
சீஷர் எல்லாரும் அப்படி சொன்னார். அவன் மக்கள் எல்லாம் சொல்றாங்க, மரணம் வந்தாலும் சரி உம்மோடு நாங்கள் மரிப்போமே தவிர உம்மை நாங்கள் என்ன செய்ய மறுதலிக்க மாட்டோம்.
பேதுருவின் நிலைப்பாடு இதுதான். ஆண்டவராய் இயேசுவை ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அறிக்கை பண்ணவன் பேதுரு. ஆண்டவர் இந்த கல்லின்மேல் என் சபை கட்டுவேன் என்று சொல்லி பேதுருவை கொண்டு கர்த்தர் எழுதுகிறார். ஆனால் அப்படிப்பட்ட பேதுரு இங்கே நடக்கிற ஒரு சம்பவம் என்ன பிரியமானவர்களே, தன்னுடைய ஜீவனுக்கு ஒரு பாதிப்பு வந்த போது, தன்னுடைய ஜீவனுக்கு ஒரு பாதிப்பு வரும்போது அவன் ஆண்டவரை அவன் மறுதலிக்கிறான். ஒருவன் காட்டிக் கொடுக்கிறான், ஒருவன் என்ன செய்தான்? மறுதலிக்கிறான். மற்ற சிஷ்யருடைய நிலைமை என்ன? அந்த இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தை படிக்கலாம்.
ஆகிலும் தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்கிற வசனங்கள் நிறைவேறும்படி இவைகளெல்லாம் என்றார்.
ஆகிய தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்கிற வசனங்கள் நிறைவேறும்படி இவை எல்லாம் சம்பவிக்கிறது என்றார்.
அப்பொழுது சீஷர்கள் எல்லாரும் அவரை விட்டு ஓடி போனார்கள்.
அப்பொழுது சீஷர்கள் எல்லாரும் அவரை விட்டு ஓடி போன ஒருவன் இல்லை, எல்லாம் ஓடிட்டான். ஆண்டவரே, மரணமே வந்தாலும் சாமி மறுதலிக்க மாட்டோம், மரணமே வந்தாலும் மறுதலிக்க மாட்டோம். பேதுரு மாத்திரமல்ல, எல்லா சீஷரும் சொன்னாங்க. ஆனா இப்போ தன்னுடைய ஜீவனுக்கு ஒரு பாதிப்பு, ஏன்னா இயேசு பிடிக்கப்பட்டு விட்டார். இயேசுவை பிடித்து விட்டார்கள் கெத்செமனே தோட்டத்தில். இயேசு பிடிக்கப்பட்டார் என்று அறிந்த உடனே நமக்கும் இதே நிலைமை வந்து விடுமோ என்று சொல்லி ஒரு சீஷன் பக்கத்துல இல்லை, எல்லாம் ஓட்ட, ஒருவன் இல்லை. என் ஆண்டவர் ஏற்கனவே இதை பத்தி சொல்லி இருந்தார். எங்க சொன்னா சொன்னா முப்பத்தி ஒண்ணாவது வசனத்தை படிக்கலாம்.
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையின் ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் இடர இடறல் அடைவீர்கள்.
அப்பொழுது இயேசு அவரை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையின் ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம், இந்த ராத்திரியிலே என் நிமித்தம் எல்லாரும் இடரல் அடைவீர்கள். பன்னிரண்டு பேர் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இந்த ராத்திரியில மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தைகள் சிதறடிக்கப்படும். இந்த ராத்திரியில என் நிமித்தமாக நீங்கள் எல்லாரும் இடரல் அடைவீர்கள் என்று கர்த்தர் சொன்னார். அந்த வார்த்தை நிறன் ஒருவன் காட்டிக் கொடுத்தான், ஒருவன் மறுதலித்தான், மற்ற சிஷ்யர்கள் ஓடி போனார்கள். அல்லேலூயா. இதுதான் அந்த நாளிலே சீஷருடைய நிலைமை. அந்த நாளிலே சீஷருடைய நிலைமை இதுதான். இப்போ ஆண்டவர் பிடிக்கப்பட்டாயிற்று, ஆண்டவர் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வர்றாங்க. இப்போ அவர்கள் குற்றம் சுமத்த வேண்டாம். இதுவரை அவர் மேல குற்றத்தை சுமத்த முடியல. இப்ப என்னன்னா அவர் என்ன செய்யணும்? கொலை செய்யணும். கொலை செஞ்சா ஏதாவது ஒரு குற்றத்தை சுமத்த வேண்டும்.
இது அவங்க ராஜதந்திரத்தை புரிஞ்சுக்கிறோம். ஆறு விசாரணையில முதல் முதல் மூன்று விசாரணை மத ரீதியாக அன்று நடக்கிறது. மத ரீதியாக விசாரணை நடத்தினால் இயேசுவை எப்படி கொல்லணும் தெரியுமா? எப்படி கொல்லணும் சொல்லுங்க? நியாயப்பிரமாணத்தின்படி இயேசு என்ன செய்யணும்? கல்லெறிஞ்சு கொல்லணும், சிலுவையில் அறைய முடியாது. ஆனா எல்லாரும் பார்க்கிற அளவுக்கு அவரை கொலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவரை சிலுவையில் அறைந்தாக வேண்டும். சிலுவையில் அறைந்து சொன்னால் அரசியல் ரீதியாக அந்த மரணத்தை கொண்டு வர வேண்டும். அல்லேலூயா. இதுதான் பிரதான ஆசிரியர் திட்டம். ஆனா இப்ப என்னன்னா, அவருடைய பொய் சாட்சி, பொய்யான குற்றம் சுமன், அவர் பாவம் செய்யல, இயேசு அவர் கொடுமை இல்லை, அவர் வாய் வஞ்சகம் இல்லை, பாவம் அறியாத அவரை பிரியமானவர்களை குற்றப்படுத்தும்படியாக, தவறு செய்யாத அவரை குற்றப்படுத்தும்படியாக இப்ப பிரதான ஆசிரியருடைய நிலைமை என்ன தெரியுமா? எப்படி அவரை குற்றப்படுத்த வேண்டும்? அல்லேலூயா. சீஷருடைய நிலைமை என்ன? சீஷருடைய நிலைமை என்ன? ஒருத்தன் என்ன செய்தான்? ஒருத்தன் காட்டி கொடுத்தான், ஒருத்தன் மறுதளிச்சான், மீதெல்லாம் ஓடி போயிட்டாங்க. இப்ப அவன் தனியா இருக்கிறான். இப்ப அவர் தனியாக ஒரு பிரியமானவர்களே விசாரணைக்கு வர வேலையில பிரதான ஆசாரியருடைய நிலைமை என்ன? பொய் சாட்சி அங்கே ஏற்படுத்தாங்க, பொய்யாய் அவரை குற்றப்படுத்த வேண்டும். பைபிள் அழகா சொல்லுது பாருங்க. வேதத்தை வாசிக்கிற மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம், மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்பது அறுபது வசனத்தை படிக்கிறோம்.
பிரதான ஆசாரியரும் மூப்பரும் சங்கத்தார் யாவரும் இயேசுவை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் சாட்சி தேடினார்கள்.
பிரதான ஆசாரியரும் மூப்பரும் சங்கத்தார் யாவரும் இயேசுவை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாக பொய் சாட்சி தேடினார்கள்.
ஒருவரும் அகப்படவில்லை.
ஒருவர் அகப்படவில்லை.
அநேகர் வந்து
அநேகர் வந்து பொய் சாட்சி சொல்லியும் அவர்கள் சாட்சி ஒவ்வவில்லை.
அவர்கள் சாட்சி ஒப்பவில்லை. கடைசியில இரண்டு
கடைசியாக இரண்டு பொய் சாட்சிகள் வந்தது.
தேவன்.
போதும். இவன் பொய் சாட்சி தேடும், ஆண்டவரை கொலை செய்ய வேண்டும், எப்படியாவது குற்றப்படுத்த வேண்டும். பொய் சாட்சிகளை தேடிக் கொண்டிருக்கிறாங்க. எத்தனை பேர் வந்து எத்தனை சாட்சிகளை சொன்னாங்க, அந்த ஒண்ணும் எடுபடலை. இப்ப ரெண்டு சாட்சிகளை கொண்டு வராங்க. ஒன்று, தேவாலயத்தை இடித்த மூன்று நாளைக்குள்ளே கட்டுவேன் சொன்னீங்க, அது உண்மைதானா? இயேசு அந்த இடத்துல ஒரு வார்த்தை என்ன பேசவே இல்லை, அமைதியா. ஏன்னா அவர் சொன்னது அந்த சரீரத்தை குறித்து அவர் சொன்னார். நான் சாவேன், மூன்றாம் நாள் என்ன செய்ய உயிரோடு, அதுக்குதான் சொன்னார், இடித்து போடு மூன்றாம் நாள் அதை கட்டி எழுப்புன்னு சொன்னார். மரணத்தை குறித்து அவர்கள் சொன்னார். அது யாரும் புரிஞ்சுக்கல. எல்லாம் நினைச்சாங்க, எல்லாம் பில்டிங்கை தான் நினைச்சாங்க, எருசலேம் தேவாலயத்தை குறித்து தான் நினைச்சாங்க. இரண்டாவது ஒரு சாட்சியை கொண்டு வந்தார். ஆண்டவர் அடிக்கடி சொல்வாரு, நான் தேவனுடைய குமாரன்கிற சாட்சியை கொண்டு வந்தார்கள். அது எப்படி கேட்கலாம்? பிரதான ஆசாரியன் தந்திரமா கேட்கலாம் பாருங்க. அறுபத்தி மூன்றாவது வசனம் படிக்கலாம்.
இயேசுவோ பேசாமல் இருந்தார்.
இயேசுவோ பேசாமல் இருந்தார்.
அப்பொழுது அவரை நீ தேவனுடைய குமாரனாயிருந்தால் அதை எங்களுக்கு சொல்லும், ஜீவனுள்ள தேவன் உன்னை ஆணையிட்டு கேட்கிறேன்.
பிரதான ஆசாரியன் அவரை நோக்கி, நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா? அதை எங்களுக்கு சொல்லும்படி ஜீவனுள்ள தேவன் பேரில் உன்னை ஆணையிட்டு கேட்டுக்கொள்ளுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் மேல ஆணையிட்டு, கர்த்தர் மேல சத்தியம் பண்ணி நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்வது. அடுத்த வசனம் சொல்ற, ஆம், அது உண்மைதான், நான் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன். இனிமே நீங்க ரெண்டு காரியத்தை பார்ப்பீங்க. ஒன்று, மனுஷகுமாரன் சர்வ வல்லவருடைய வலது பாரிசத்தில் வீற்றிருப்பதையும் வானத்தின் மேகங்கள் மேல் வருவதையும்.
வானத்தின் மேல் இது முதல் காண்பீர்கள், இது முதல் காண்பீர்கள்.
இது முதல் ரெண்டு காரியத்தை பார்ப்பீங்க. பிதாவான பிதாவான சாரி குமாரன் பிதாவுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருப்பார். இரண்டாவது, அவர் மேகத்தின் மேல் இறங்கி வருவார். இந்த ரெண்டை நீங்கள் காண்பீர்கள் என்று சொல்ல அந்த அடையாளத்தை சொல்லும் போது அடுத்த வசனம் சொல்லு, பிரதான ஆசாரியன் தன் அங்கிகளை கிழித்து எறிந்து. ஏன்னா கொண்டு வந்தது என்ன சாட்சி? பொய் சாட்சி. அதை மெய்யாக்கணுமா? சொன்ன பொய் சாட்சியை மெய்யாக்கணுமா? நீங்க நிறைய இடத்துல பார்ப்பீங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் நடக்கும். பெண்களுடைய ஆயுதம் என்னதான்? பெண்களுடைய ஆயுதம் எது? கண்ணீர். அங்க ஒண்ணுமே நடந்துருக்கா, விசாரிச்சு ஒண்ணுமே இருந்திருக்கா. போயிட்டு என்ன செய்வாங்க? அது என்ன செய்யணுமா? அதை உறுதிப்படுத்தணும். அங்க கண்ணீர் வடிச்சாங்கன்னு சொன்னாங்க, அதோட சோழி முடிஞ்சு. பெண்களை கண்டா என்னது இறங்கிருமா? போலீசார் இறங்காமல இருக்கும். அவ்வளவுதான், ஆம்பளை சோழி முடிஞ்சு. இங்க பிரதான ஆசானுடைய ஆயுதம் என்ன? தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து அதை உறுதிப்படுத்துற நிலைமை. ஏன்னா ஜனங்கள் அங்க நிற்கிறாங்க. ஜனங்கள் நடுவில் பிரதான ஆசாரியன் தன்னுடைய பிரியமான இந்த ஆடை அங்கே அவன் கிழித்து எறிகிறான் என்று சொன்னால் அதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை. எனவே தான் பொய் சாட்சியாக இருந்தாலும் அதை உறுதிப்படுத்தும்படியாக பிரதான ஆசாரியன் தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து எறிந்து அவன் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? கடைசியாக சொல்ல பாருங்க, இனி சாட்சி நமக்கு வேண்டியதென்ன? அறுபத்தி ஐந்து வசனத்துல இவன் தேவதூஷணம் சொன்னதை இப்பொழுது நீங்கள் கேட்டீர்களே. ஆண்டவர் தேவதூஷணமா சொன்னாரு, உண்மையிலே வச்சு உள்ள தேவனுடைய குமாரன். அல்லேலூயா. எக்ஸாம் சொல்ல அல்லேலூயா. அவர் உண்மையதான் சொன்னார், நான் தேவனுடைய குமாரன் என்று சொன்னார். அந்த பொய் சாட்சியை மெய்யாக்கும்படியாக அவர் பெரிய ஒரு நாடகத்தை நடத்தினார் பிரதான ஆசாரியன். இது பிரதான ஆசாரியனுடைய நிலைமை. சரி, ஏன்னா அங்க கூடி வந்திருந்தா மக்களுடைய நிலைமை என்ன? ஆண்டவர் விசாரணைக்காக நிற்கிற வேளையில ஆண்டவரை சிலுவையில் அறையும்படியாக ஆசாரியர்கள் பொய் சாட்சிகளை ஏற்படுத்த அந்த நிலைமையில சீஷர்கள் எல்லாரும் ஆண்டவர்கிட்ட போய் அவர் தனியா நிற்கிற நிலைமையில அங்கே கூடி வந்தது மக்களுடைய நிலைமை என்ன?
மக்கள் நிலைமை ஒன்று பிரியமானவர்களே, யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம், யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அவர்கள் இவனை அகற்றும் அகற்றும் சிலுவையில் அறையும் என்று
அவர்கள் இவனை அகற்றும் அகற்றும்
சிலுவையில் அறையும் என்று
சிலுவை அறையும் என்று சத்தமிட்டார்கள்.
சத்தமிட்டார்கள். அதற்கு பிலாத்து, உங்கள் ராஜாவை நான் சிலுவையில் அறையலாமா என்றார்.
அதற்கு பிலாத்து, உங்கள் ராஜாவை நான் சிலுவையில் அறையலாமா என்றான்.
பிரதான ஆசாரியர்
பிரதான ஆசாரியர் பிரதியுத்தரமாக, ராயனை அல்லாமல் எங்களுக்கு வேறு ராஜா இல்லை.
ராயனே அல்லாமல் எங்களுக்கு வேறு ராஜா இல்லை என்றார். இல்லை என்றார்.
ஜனங்கள் எல்லாரும் ஒரே வார்த்தை, அவரை அகற்றும் சிலுவையில் அறையும். இதே ஜனங்கள் தான் ஆண்டவர் ஐந்தப்ப ரெண்டு மணி பங்கிடும் போது ஆண்டவரோடு கூட இருந்த ஜனம். அல்லேலூயா. இதே ஜனம் தான் பிரியமானவர்களே, அங்கிகளை விரித்து உன்னதத்து வருகிற ஸ்தோத்தரிக்கப்பட்டவர்கள் சொல்லி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் ஜனங்கள் தான். ஆனா இப்ப சந்தர்ப்ப சூழ்நிலை நிலைமை மாறுகிறது. ஜனங்கள் எல்லாரும் பிரதான ஆசாரியரோடு இணைந்து கொண்டார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தை அவரை சிலுவையில் அறையும். இது ஜனங்களுடைய நிலைமை. ஏன் ஜனங்கள் ஆண்டவரை சிலுவையில் அறைய சொன்னாங்க தெரியுமா? மத்தேயு அழகா எழுதுறான் பாருங்க. மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம். ஏன் அவங்க அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க? மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
பரபாசை விட்டுவிட கேட்டுக்கொள்ளவும் இயேசுவை கொலை செய்யும்படி
ஆஹ் கேட்டுக்கொள்வோம். இயேசுவை கொலை செய்யும்படி
பிரதான ஆசாரியரும் மூப்பரும் ஜனங்களை ஏவி விட்டார்கள்.
பிரதான ஆசாரியரும் மூப்பரும் ஜனங்கள் என்ன செய்தாங்க?
ஏவி விட்டார்கள்.
ஏவி விட்டாங்க. ஏன்னா நம்ம சொன்ன எடுப்படாது, ஜனங்கள் சொன்னாதான் அவர் அது சரியா பிலாத்து செய்வார் என்பதை பிரதான ஆசாரியர் அறிந்திருந்தார். எனவே தான் ஜனங்களை ஏவி விட்டார். ஜனங்களை ஏவி விட்டார். நடக்கிற சூழ்நிலை என்ன ஜனங்களுக்கு தெரியும். ஏதோ ஆண்டவர் விசாரணை வந்து நிற்கிறார், விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜனங்களை ஏவி விட்டபடினாலே ஜனங்கள் பிரதான ஆசாரியருடைய வார்த்தை கேட்டு அவரை சிலுவையில் அறையும் என்று சொல்லி ஆண்டவரை சிலுவைக்கு ஜனங்கள் ஒப்பு கொடுத்தார்கள்.
அல்லேலூயா.
இது ஜனத்துடைய நிலைமை. இரண்டாவது ஜனத்துடைய நிலைமை என்ன? மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறோம்.
அதற்கு ஜனங்கள் எல்லாரும் இவனுடைய இரத்தம் எங்கள் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று
அதற்கு ஜனங்கள் எல்லாரும் இவனுடைய இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று சொல்ல பிலாத்து கையை கழுவுறான். கொஞ்சம் வசனத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பிலாத்து ஜனங்களை கையை கழுவி சொல்றான், இந்த நீதிமன்ற ரத்தப்பழிக்கு நான் பாத்திரவான் அல்ல, இவர் எந்த பாவமும் செய்யல, இவருக்கு நான் விசாரணை நடத்தினேன், எந்த ஒரு பாவமும் செய்யல, எனவே ரத்தப்பழிக்கு நான் பொறுப்பல்ல என்று சொல்லி ஆண்டவரை அவன் கை கழுவி விடும் போதுதான் ஜனங்கள் சொன்னாங்க, இவங்க ரத்தப்பழி எங்கள் மேலும் எங்க பிள்ளைகள் மேலும் இருப்பதாக.
ஜனங்கள் செய்த ஜனங்களுடைய நிலைமை. முதல்ல சீஷர்களை பத்தி சொன்ன சீஷர்கள் நிலைமை என்ன? ஒருத்தன் காட்டி கொடுத்தான், ஒருத்தன் மறுதலிச்சா, மீதெல்லாம் செய்தாங்க, ஓடிட்டான் ஒருத்தன். பிரதான ஆசாரியருடைய நிலைமை என்ன? பொய் சாட்சி சொல்லி ஆண்டவரை குற்றப்படுத்த அவன் அதை செய்து கொண்டிருக்கிறான். ஜனங்களுடைய நிலைமை என்ன? ஆண்டவரை சிலுவையில் அறையும் அறையும் என்று சொல்லி கத்தினார்கள் பிரதான ஆசாரியருடைய வார்த்தை கேட்டு. இரண்டாவது, ஆண்டவருடைய ரத்தப்பழி, இந்த ரத்தம் எங்க மேல எங்க பிள்ளை மேல இருப்பதாக சொல்லி அந்த ரத்த பழியை தன் மீது அவர்கள் வாங்கி கொண்டார்கள். ஆனா இயேசுவை கொலை செய்யுங்கிற எண்ணம் யாருக்கு தான் இருந்துச்சு? பிரதான ஆசாரியர்களுக்கு மூப்பரும் தான் இருந்துச்சு. ஆனா பழி இப்ப யார் மேல இருக்குது? ஜனங்கள் மேல வந்து. ஜனங்கள் தான் சொன்னாங்க, பிரதான ஆசாரியர் சொல்லல. ஆண்டவரை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி எண்ணுகிற பிரதான ஆசாரியர் சொல்லல. பிரியமானவர்களே, அந்த மூப்பர்கள் சொல்லல. பாவப்பட்ட ஜனங்கள் அந்த பழி, அவங்க அந்த எமோஷன், அந்த பிரதான ஆசாரியனை பிரியப்படுத்தும்படியாக, பிரதான ஆசாரியனுடைய உள்ளத்தை பிரியப்படுத்தும்படியாக ஆண்டவருடைய ரத்தம் எங்கள் மேல எங்க பிள்ளை மேல இருப்பதாக சொல்லி கத்தினார்கள். நான்காவதாக என் ஆண்டவருடைய நிலைமை என்ன? என் ஆண்டவருடைய நிலைமை என்ன? வேதம் சொல்லுது, அவர் கட்டப்பட்ட நிலைமையில் அவர் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் கட்டப்பட்ட நிலைமையில அவர் இருக்கிறார். இரண்டாவதாக தனிமைப்படுத்தப்பட்டார். அல்லேலூயா. இது வந்து எங்க போனாலும் சீஷரோடு போனார், ஜனங்களோடு இருந்தார், எல்லாம் செய்தார். இப்போ தனி மரமாக நின்று கொண்டிருக்கிறார். இப்பொழுது தனி மரமாக நின்று கொண்டிருக்கிறார். இந்த வேளைதான் என் ஆண்டவர் மீது ஆறு விதமான விசாரணை நடைபெறுகிறது. நேரம் ஒரு வசனத்தை மட்டும் நான் காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன், விளக்க விரும்பல. முதலாவது, ஆண்டவருடைய கெத்செமனே தோட்டத்திலிருந்து அவரை பிடித்து அவரை கட்டி, பிரியமானவர்களே, முதலாவது கொண்டு போனது அண்ணாவுடைய வீட்டை கொண்டு போனார்கள். யோவான் பதினெட்டாவது அதிகாரம் பன்னிரண்டு பதிமூணு வசனத்தை வாசிக்கிறவங்க அறிந்து கொள்ள முடியும். அவரை அண்ணா எடுத்து கொண்டு போனார்கள். அண்ணா அந்த வருஷத்து பிரதான ஆசாரியர் காய்பாவுடைய மாமனாக இருந்தார். மத ரீதியான விசாரணை. முதலாவது அண்ணாவிடத்தில் இயேசு அழைத்துக் கொண்டு போகப்பட்டார். இரண்டாவதாக விசாரணைக்காக அண்ணாவுடைய வீட்டிலிருந்து ஆண்டவர் காய்பா வீட்டுக்கு, பிரதான ஆசாரிய வீட்டுக்கு அழைத்து கொண்டு வரப்படுகிறார். யோவான் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில இரண்டாவது விசாரணைகள் அறிந்து கொள்ள முடியும். இந்த இரண்டாவது விசாரணை இந்த காய்பாவுடைய வீட்டில் நடக்கும் போதுதான் பேதுரு என்ன செய்தான் தெரியுமா? ஆண்டவரை மறுதலிக்கிறான். அல்லேலூயா. பிரதான ஆசாரிய வீட்டில் அந்த விசாரணை நடக்கும் போதுதான் பேதுரு ஆண்டவரை அவன் மறுதலிக்கிற சம்பவம் அந்த நேரத்தில் நடக்கிறது.
மூன்றாவதாக ஆண்டவர் சனகெரிப் சங்கத்தை முன்னால் அவர் நிறுத்தப்பட்டார். வேதத்தை நீங்கள் வாசிக்கும் போது லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் அறுபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சனகெரிப் சங்க சங்கம் என்று வேதம் இருக்கும். அந்த சங்கம்னா சனகெரிப் சங்கம். அந்த சங்கத்தின் முன்னே கர்த்தர் நிறுத்தப்பட்டார். மத ரீதியாக மூன்று விசாரணை நடைபெற்று அவர்கள் பொய்யான குற்றத்தை சுமத்தி அவர் மரணத்துக்கு பாத்திரவான் என்று சொல்லி முத்திரை அவர் மேல் குத்தி அவர் இப்பொழுது என்ன தெரியுமா, அரசியல் ரீதியான விசாரணைக்கு அவர் அழைத்துக் கொண்டு வரப்படுகிறார். எனவே அரசியல் ரீதியான விசாரணைக்கு வரும்போது நான்காவதாக பிலாத்து இயேசுவை விசாரிக்கிறான். லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்கும் போது லூக்கா சாரி பிலாத்து அவரை விசாரிக்கிறான். பிலாத்து விசாரித்த உடனே அவன் என்ன செய்யறான்? இயேசு கலிலேயாவை சார்ந்தவன் என்று சொல்லி அறிந்த உடனே அவன் ஏரோதிடத்திற்கு அவன் அனுப்பி வைக்கிறான். லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறு முதல் ஒன்பது வசனத்தை படிக்கும் போது அவன் திரும்ப இயேசுவை ஐந்தாவதாக ஏரோது ராஜாவிடத்தில் அனுப்பி வைக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? ஏரோது ராஜாவும் பிலாத்துவும் பகையாளிகள், ஜென்ம விரோதிகள். இப்ப இயேசுவை பார்க்க ஏரோது ஆசையாக இருக்கிறான். இயேசு செய்த அற்புதங்கள், இயேசு ஊழியத்தினால செய்த சகல காரியங்களை ஏரோது அறிந்திருந்தபடினாலே, இயேசுவை காண அவன் ஆசையாக இருந்தபடினாலே, பிலாத்து ஏரோது அனுப்பிவிட்டபடினாலே இப்ப இவங்க ரெண்டு நினைச்சிட்டாங்க, ஐக்கியமாயிட்டாங்க. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இயேசுவை பிலாத்து ஏரோதுக்கு அனுப்பினபடினாலே இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டாங்க. எங்க இருக்குது? லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்ல நீங்கள் நான் அறிந்துள்ள பகையாக இருந்த பிலாத்தும் ஏரோதும் ஒன்றாய் இணைந்து கொண்டார். கடைசியாக ஆறாவது விசாரணையாக என் ஆண்டவராய் இயேசு மீண்டுமாய் பிலாத்துவிடத்திற்கு அவர் அனுப்பி வைக்கப்படுகிறார். லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது அறிந்து கொள்ள முடியும். அந்த விசாரணை எல்லாம் முடிந்து ஆண்டவர் கல்வாரி சிலுவைக்கு தன்னை ஒப்புக் கொடுக்க அவர் சித்தமுள்ளவராக இருந்தார். அல்லேலூயா. எல்லா விசாரணை முடிந்து பிலாத்து அவரை சிலுவைக்கு ஒப்புக் கொடுக்கும்படி அவர் அனுப்பி விடுகிறான். ஆண்டவர் சிலுவையை சுமந்து இப்பொழுது பிலாத்துடைய சமூகத்திலிருந்து ஆண்டவர் கபாச கபாலஸ்தலம் என்று சொல்லி அழைக்கக்கூடிய அந்த கொல்கதா மலைக்கு கர்த்தர் நடந்தே சென்றார். அல்லேலூயா. நடந்தே சென்றார். அல்லேலூயா. நடந்த காரியம் என்ன? நடந்த காரியம் என்ன? ஏற்கனவே கர்த்தர் கெத்செமனே தோட்டத்திலே ரத்தத்தை சிந்த ஆரம்பித்து விட்டார். அவருடைய வியாகுலம், அவருடைய வேதனை, ரத்தமானது பெருந்துளியா, வேர்வை பெருந்துளியா இந்த பூமியில் விழ ஆரம்பித்தது.
இரண்டாவதாக ஆண்டவர் பிலாத்துடைய விசாரணையில அவர் தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார். அல்லேலூயா. அவருடைய சரீரம் உழப்பட்ட நிலத்தை போல மாறினது. வாரினால் அடிக்கப்பட்டது, தலையில முள்முடி சூட்டப்பட்டது. அவர் அடித்து நொறுக்கினார்கள். குற்றுவரை போல அவர் இருக்கிறார். ஒரு சொட்டு தண்ணி கூட அவருக்கு குடிக்கப்படுகிறார். ரத்தம் பிரியமானவர் பிலாத்துடைய சமூக சிந்தப்பட்டது. மூன்றாவதாக என் ஆண்டவருடைய ரத்தம் எருசலேம் வீதி முழுவதும் சிந்தப்பட்டது. அல்லேலூயா. அந்த ரத்தத்தோட அந்த காயத்தோடு தன்னுடைய பலனை இழந்த நிலைமையிலே தான் அறையப்பட போகிற அந்த சிலுவையை தாமே சுமந்து அவர் கல்வாரிக்கு அவர் கடந்து சென்றார். இத்தனை பாடுகள் எதற்காக? நமக்காக. அல்லேலூயா. நம்மை மீட்டெடுக்கும்படியாக, நம்மை பரிசுத்தம் பண்ணும்படியாக இத்தனை பாடுகளை அடைந்த ஆண்டவர் கல்வாரி சிலுவையிலே அவர் ஏழு வார்த்தைகள் பேசினார். அவர் பேசின கடைசி ஏழு வார்த்தைகள் அது மேன்மையாக மகத்துவமுள்ள ஒரு வார்த்தையாக இருந்தது. அதிலே முதல் வார்த்தையை நம்மத்திலே அந்த மகள் சினேகா வந்து இப்பொழுது நம்மோடு கூட அவர் பகிர்ந்து கொள்வார். முதல் வார்த்தை லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம்.